இந்தியா வந்தது இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம். இதனால் நம் நாட்டிற்கு ஏற்படும் நன்மை என்ன? மோடி அரசின் மகத்தான சாதனை. Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். நம்ம நாடை சுற்றி ரெண்டு அணு ஆயுத எதிரி நாடுகள் இருக்குது. ஒன்று சைனா, ஒன்று பாகிஸ்தான். இதில் ஹைலைட்டான காமெடி, சைனா நம்ம நாட்டு எதிரி என்று காங்கிரஸ் என்றும் சொல்லாது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு ஆட்சி 2004 முதல் 2014 வரை நடந்தபோது காங்கிரஸ் கட்சியும் சைனீஸ் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரு ஒப்பந்தம் போட்டது. அது என்னன்னு நமக்கு தெரியல, இது வரைக்கும் வெளியில் வரல. மேலும் ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் போன்ற நிறுவனங்கள், காங்கிரஸ் தலைமை குடும்பத்துக்கு வேண்டப்பட்ட நிறுவனங்கள் சீன தூதரகத்திடம் எல்லாம் பணம் பெற்றதாக தகவல்கள் வந்தன. அவ்வாறு இருக்கையில் அவர்கள் ரெண்டு நாட்டுக்கிட்டேயும் அணு ஆயுதங்கள், ஏவுகணைகள் எல்லாமே உண்டு. மிக மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் நம்ம நாட்டிலையும் உண்டு, அது வேற. இப்போ நமக்கு என்னதான் இருந்தாலும் நமக்கு ஆன்டி பேலஸ்டிக் மிசைல்ஸ்லாம் நிறையா தேவை. Delhi already covered by Prithvi exo atmospheric anti ballistic missile டெல்லிலாம் cover செய்யப்பட்டிருக்கு. அணு ஆயுத ஏவுகணைகள்லாம் வந்தால் மும்பை கூட அநேகமாக கவர் செய்யப்பட்டிருக்கும். இது எந்த நாடும் தன்னுடைய பாதுகாப்புக்கு முழுமையாக செய்யும்போது இப்போ இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் இந்தியாவுடன் கையெழுத்திட்டு இந்தியாவில் கிளை அமைக்கிறது. அதுதான் உலகின் மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களான அயன்டோம் உள்ளிட்ட கருவிகளை தயாரிப்பது. அதனால தான் இப்போதைக்கு ஈரான் இஸ்ரேல் போர் உள்ளிட்ட எந்த இதுலேயுமே இஸ்ரேலுடைய கை ஓங்கியிருக்கு. இஸ்ரேல் மிக சிறிய நிலப்பரப்பு, ஆனால் அதை சுற்றி பகை நாடுகள் தொடர்ச்சியாக ஜெயிக்கிறதுக்கு காரணம் அவர்களுடைய day to day update on weapon research. அதில் அவர்கள் தயாரித்த இந்த ஆயுதங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் இந்தியாவில் கிளை ஆரம்பித்திருக்கு. அது அமெரிக்கா கருத்து இந்தியாவில் தான் வந்திருக்கு. அது ருபீஸில் தான் இங்கே பிஸ்னஸ் செய்யும். விளைவு, அவர்கள் வந்தால் இஸ்ரேல் இந்த மாதிரி எது வந்தாலும் பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா பாதுகாப்பு முக்கியம். ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே இஸ்ரேல் தூதரக அதிகாரி டெல்லியில் போகும்போது கார் பாம்பிங், ஒரு மோட்டார் சைக்கிளில் போகிறவங்க மேக்னெட் பாம்பிங் வைத்துலாம் பெரிய அளவில் தாக்குதல் பண்ணாங்க. அந்த மாதிரி ரொம்ப மொசாட் உள்ளிட்ட பல விஷயங்கள் இந்தியாவில் வரும். நமக்கு பலவித பாதுகாப்பு பிரச்சனைகள் தீரும். ஆனால் இது வந்தால் நமக்கு அயர்டோம் உள்ளிட்ட கருவிகள் செய்யும். இதுதான் மோடி அரசின் மகத்தான சாதனை. மோடி பெஞ்சமின் நெத்தன்யாகு மிக தீவிரமான நட்பாளர் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் சாத்தியம். ஆனால் காங்கிரஸ் எப்பயுமே இஸ்ரேலை தனி நாடாக கூட அங்கீகரிக்கவில்லை என்றும் இஸ்ரேலுக்கு எதிராக தான் காங்கிரஸ் இருந்தது. காரணம் பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடு. அதெல்லாம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். நம் நாட்டை பற்றி என்றும் காங்கிரஸ் அக்கறை கொண்டதில்லை. மோடி இதெல்லாம் செய்யறதுனால தான் அவர் திரும்ப திரும்ப ஜெயித்து கொண்டே இருக்கிறார். நன்றி, வணக்கம்.